எல்லாருக்கும் நமஸ்காரம், வணக்கங்கள். இந்த வணக்கங்கள் ஒரு கலைபூர்வமான வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சங்கத்தமிழ் மூன்றும் தா. இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இந்த கலைகளுக்கு உண்டான விழா தான் நவராத்திரி. இந்த நவராத்திரி போற்றி புகழ வேண்டிய ஒரு விழா. இந்த விழாவிலே 9 நாட்கள் விழாவாக இது நடத்தப்படுகிறது. இந்த விழாவிலே ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பாடல் என்ற முறையிலே திருமதி ஸ்ரேயா அவர்கள் பாடுகிறார்கள். முதலிலே விநாயகருடைய பாடலை ஆரம்பிக்கிறார்கள். இந்த நவராத்திரி விழாவை பற்றியும் நெற்குணம் கிராமத்தில் இது எப்படி நடந்தது பற்றியும் நாம் வரக்கூடிய காலகட்டங்களிலே விரிவாக ஒரு ஒரு நாளும் பேசலாம். இப்பொழுது விநாயகர் பாடல் ஆரம்பிக்கட்டும்.
பாதம் நம்பும் ராமதாச வரதனே மோதக பிரியனே கௌரி சுதனே. பாதம் நம்பும் ராமதாச வரதனே மோதக பிரியனே கௌரி சுதனே. ஆதிதேவன் உன்னருள் இல்லையே, ஆதிதேவன் உன்னருள் இல்லையே, வேதனும் மாலும் செய்தொழிலுண்டோ. ஆதிதேவன் உன்னருள் இல்லையே, வேதனும் மாலும் செய்தொழிலுண்டோ. ஸ்ரீ கணேசா சரணம். கஜானன தேவர் முனிவர் பணியும் தயாகர ஸ்ரீ கணேசா சரணம் சரணம் சரணம்.